முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. மனதிற்கு உபதேசமாக மனமே உனக்கு உறுதி புகழ்வேன் எனும் சிதம்பரம் திருப்புகழிலும், அந்தோ மனமே நமது ஆக்கியை நம்பாதே என்று திருச்சிராப்பள்ளி பாடலிலும், பாட்டில் உருகிலை எனும் தீர்த்தமலை திருப்புகழ் போல பல திருப்புகழ் பாடல்களிலும் கந்தர் அனுபூதி பாடல்களிலும் குருநாதர் உபதேசித்திருக்கிறார். அவற்றில் ஒன்றான கந்தர் அனுபூதி பாடல் 7, கெடுவாய் மனனே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. ஏ மனமே, உண்மை தன்மை இல்லாததும் விரைந்தழியும் இயல்பும் கொண்ட இந்த உலக விஷயங்களை உண்மை என்று கருதியதால் நீ மிகவும் கெட்டொழிகின்றாய். இப்பொழுது இதிலிருந்து மீட்சி பெற்று முக்தியை அடையும் வழியை கூறுகிறேன், உன்னிப்பாக கேட்பாயாக. ஒளித்து வைக்காமல் அன்புடன் தானம் செய்வாயாக. கூரிய வேலை ஏந்திய முருகப்பெருமானின் தாமரை பாதங்களை தியானித்திருப்பாயாக. இவ்வாறு நீ செய்தால் கண்டிப்பாக யுகாந்திரங்களாக உன்னை தொடர்ந்து துன்புறுத்தி வரும் இப்பிறப்பு இறப்பு துயரத்தை பொடி பொடியாக்கி எரித்திடுவாய். மேலும் புண்ணிய பாபம் எனப்படும் அனைத்து காரியங்களிலிருந்தும் வெகு சீக்கிரத்திலே விடுபடுவாய். தன்னுடைய ஆன்மீக ஆர்வம் நிலைத்திருக்கவும் மற்றும் மேலும் அதை வலுப்படுத்திக் கொள்ளவும் அச்சாதகன் உயரிய வேத சாஸ்திரங்களை முறையாக கற்றல், சத்சங்கங்களிலே பங்கேற்றல், மகான்களுடன் தன்னை தொடர்பு கெடுத்துக் கொள்ளுதல் போன்ற பல சாதனைகள் செய்து வருகிறான். ஆறாம் செய்யுளில் அவன் செய்த பிரார்த்தனையானது வெகு தீவிரமானதாகவும் உளமார்ந்ததாகவும் இருந்ததால் பெருமானிடமிருந்து அதற்கான மறுமொழியும் எதிர்பாராத முறையிலே உடனே வந்து அமைகிறது. பெருமான் எப்பொழுதும் தன் உருவத்தில் நேரடியாக உதவ வருவதில்லை. வள்ளி தேவிக்காக அவர் வந்தபொழுது கூட முதலில் வேறு ஒரு உருவில் வந்தது போல புத்தகம், வயதான மனிதர், ஆன்மீக வகுப்பு, சத்சங்கம் அல்லது உபதேசம் பெறுவதற்கென்று அவன் சென்று பார்க்கும் மகான்கள் ஆகிய பல வழிகளிலே ஏதோ ஒன்றின் மூலம் சாதகனுக்கு தேவையான உபதேசத்தை அருளுகிறார். அவனுக்கு கிடைக்கும் உபதேசம், உன்னிடம் இருக்கும் செல்வத்தை வறியவருக்கு வழங்குவாயாக. இவ்வாறு தானம் செய்தால் இருவித பயன்கள் ஏற்படும். ஒன்று, மற்றவர்களின் துன்ப நிலை கண்டு மனம் நெகிழ்வதால் கல்லாகியிருக்கும் அந்த சாதகனின் நெஞ்சு உருகி மென்மையாகும். இரண்டாவது, செல்வத்தின் மீதான பற்று வித்தேசானா எனப்படும் ஏடனை அறவே நீக்கப்படும்.
2. பெருமானின் பாதங்களை தியானிப்பாயாக. தானம் செய்து மென்மையாக்கப்பட்ட நெஞ்சிலே அந்த தியானம் பெருமானின் தாமரை பாதங்களை சேற்றில் செந்தாமரை மலர்வது போல மலரச் செய்யும். இந்த இரு உபதேசங்களும் அந்த சாதகனால் கடைபிடிக்கப்படும் பொழுது கந்த பெருமானின் கிருபையை அவன் பெறுகிறான். இந்த செய்யுளில் நினைவாய் என்று சொல் விசேஷமான அர்த்தத்திலே உபயோகிக்கப்பட்டிருக்கிறது. முன்னர் மகமாயை கடைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்திலனே என்ற செய்யுளிலே அந்த சாதகன் வெறுமனே மனதிலே பதியாமல் உதட்டளவிலே இறைநாமாவை மந்திரங்களை உச்சரித்து வந்தான். எனவே அங்கு மொழிந்து என்று சொல் உபயோகிக்கப்பட்டது. அதாவது இயந்திர கதியிலே உள்ளம் தொடாமல் தன் உதடுகள் மட்டும் இறைநாமாவை உச்சரித்தல் மொழிந்தன. ஆனால் இந்த செய்யுளில் சொல்லியபடி இனிமேல் தொடர்ந்து தான தர்மங்கள் செய்வதால் நெஞ்சம் உருகி பக்குவப்படுகிறது. அத்துடன் அப்பக்குவப்பட்ட மனதினால் பெருமான் பாதங்களை நினைப்பதால், தியானம் செய்வதால் அது அனைத்து கர்ம பலன்களும் விரைவிலே அழிபட ஏதுவாகிறது. அவைகளின் பலனாய் முடிவில்லா பிறப்பிறப்பு சுழற்சிக்கும் ஒரு முடிவு எட்டப்படுவது திண்ணம். எனவே முதல் படியாக பெருமானின் கிருபையானது குருவின் உபதேசமாக அவனுக்கு கிடைக்கிறது என்று அடுத்த செய்யுள் கூறுகிறது. ஒருவனின் சம்சார பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் மனம்தான் காரணம். எனவே மனதுக்கு முறையான கல்வி புகட்டப்படுவது அவசியம். அதனால்தான் இந்த செய்யுளில் மனதுக்கு அறிவுரை வழங்கப்படுகிறது. அறியாமையின் விளைவான மனம் நிலையில்லாத உலகப் பொருள்களை உண்மையானவை என்று எண்ணி எப்பொழுதும் அவைகளையே நினைத்து அவைகளின் பின் சென்று அவைகளிலே தன்னை சிக்க வைத்துக் கொண்டு கடைசியில் வெகு மோசமான துன்பத்திலே ஆழ்கிறது. இதுதான் சம்சார பந்தத்தை ஏற்படுத்தும் விஷய சிந்தனை, உலகப் பொருள் பற்றிய சிந்தனை என்று அழைக்கப்படுகிறது. உலகப் பொருள்களை சிந்திப்பதால் ஏற்படும் பேரழிவு பற்றி ஸ்ரீமத் பகவத்கீதை நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறது. ஒரு பொருளை பற்றி நினைப்பதால் அதன் மீது பிடிப்பு, பற்று உண்டாகிறது. அந்த பற்றிலிருந்து ஆசையும், ஆசையிலிருந்து கோபமும், கோபத்திலிருந்து மதிமயக்கமும், மதிமயக்கத்திலிருந்து ஞாபக மறதியும், ஞாபக மறதியிலிருந்து விவேகத்தின் அழிவும், கடைசி விவேகத்தின் அழிவினால் தானே அழிந்து போகிறான் என்று கீதை 2வது அத்தியாயத்தில் கூறப்படுகிறது. இத்தகைய பேரழிவு ஏற்படாமல் தடுக்க வேண்டுமானால் அதன் மூல காரணம் முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும். மனதை உலகப் பொருள்களின் நினைவிலே மூழ்கிடாமல் தடுத்துட வேண்டும். அதனால்தான் தன்னிடத்தில் இருக்கும் செல்வத்தை, பொருள்களை தானம் செய்திட மனதிற்கு ஆலோசனை கூறப்படுகிறது. ஆனால் தானம் எவ்வாறு செய்யப்பட வேண்டும்? கொடுக்க மனமில்லாமல் எரிச்சலுடனோ வெறுப்புடனோ, கடோபனிஷத்தில் நசிகேதனின் தந்தை செய்தது போல தானம் கொடுக்க கூடாது. இறைவன் மீது மிக்க பக்தியுடன் அவரையே நினைத்த வண்ணம் தானமாக கொடுக்கப்படும் பொருளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்காமல் தானம் கொடுக்கப்பட வேண்டும். இவ்வாறு செய்தல் பகவத் சிந்தனை, ஆன்ம சிந்தனை, பிரம்ம சிந்தனை எனப்படுகிறது. இது விஷய சிந்தனை என்று முன்னர் கூறப்பட்ட பிணிக்கான மாற்று மருந்து.
எதையாவது தானமாக கொடுக்கும் பொழுது தானமாக தரப்படும் பொருளை பற்றிய சிந்தனை அறவே இன்றி இறை சிந்தனையுடன் தரப்பட வேண்டும். அவ்வாறு செய்வது எப்படி? தானத்தை கொடுப்பவர், தானமாக கொடுக்கப்படும் பொருள், தானத்தை பெறுபவர், தானம் கொடுக்கும் செயல் அனைத்தும் இறைவனே என்ற எண்ணத்துடன் தானம் செய்ய வேண்டும். இதைத்தான் ஈதல் என்றார் நாத விந்துக்கலாதி என்ற பாடலிலே. ஏனெனில் அனைத்தும் இறைவனே, அனைத்தும் அவருக்கே சொந்தமானது. எப்படி தானத்தை பெறுபவர் இறைவனின் படைப்போ, அதே போல தானத்தை கொடுப்பவர், தானமாக கொடுக்கப்படுகிற பொருள் ஆகிய இரண்டும் கூட அவருடைய படைப்பே. அனைத்தும் உலகளாவி ஒன்று இருக்கும் இறைவனின் அங்குகளே ஆகும். கந்தர் அலங்காரத்தில் ஷண்முகவாய் எனச் சாற்றி இரு பிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இரு என்றும், வையிற் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யளவில் பிளவேனும் பகிர்மின்கள் என்றும், தடுங்கோள் மனத்தை என்னும் அலங்காரத்திலே தானம் என்று விடுங்கோள் என்றும் பாடியிருக்கிறார். இவ்வாறு தியானித்து அதிலேயே நிலைத்திருப்பது பிரம்ம கர்ம சமாதி நிலையாகும். அந்நிலையை பகவத்கீதை இவ்வாறு விளக்குகிறது. அர்ப்பணம் செய்தல் பிரம்மம், நெய் முதலிய ஹவிசும் பிரம்மம், பிரம்மமாகிய அக்னியிலே பிரம்மத்தால் அர்ப்பணம் கொடுக்கப்படுகிறது. இப்படியாக கர்மத்தில் பிரம்மத்தை எப்பொழுதும் காண்பவனால் அந்த பிரம்மமே அடையப்படுகிறது. இந்த ஞானமாகிய அக்னியே முடிவற்ற பிறப்பிறப்பு தரும் சம்சார சுழற்சியை எரித்து சாம்பலாக்குகிறது. இருக்கும் அனைத்தும் இறைவனாகிய பிரம்மம் என காணப்படும் பொழுது ஜீவத்துவம் என்ற ஒன்று தனித்தன்மையுடன் இருக்கும் வாய்ப்பு எங்கிருந்து வரும்? அகண்ட பரந்த கடலை போன்றது பிரம்மம் அல்லது இறைவன். எப்படி அலைகளுக்கு கடலை விடுத்து தனித்த இருப்பு இல்லையோ, அப்படியே கொடுப்பவரும் கொடுக்கப்படுவதும் பெறுபவரும் பிரம்மம் என்ற இருப்பிலிருந்து தனித்து இருப்பதில்லை. நாம் தற்பொழுது அனுபவித்து வரும் துன்பங்களுக்கும் ஜன்ம ஜன்மாந்திரமாக நம்மை தொடர்ந்திரும் முடிவில்லா சம்சார சங்கிலிக்கும் கர்மங்களே காரணம். அத்தொடர் சங்கிலியின் ஒரு வளையமே இந்த ஜன்மம் என்று அருணகிரியார் கூறுகிறார். இப்பிறவி பிணியை நோக்கும் அருமருந்தாக தானம் மற்றும் இறை தியானம் ஆகிய இரண்டையும் அவர் கொடுக்கிறார். கர்மங்களை களைந்திட தானம், பிறப்பிறப்பை இல்லாமல் செய்திட தியானம். யஜ்ஞம், தான தர்மம், தவம் ஆகிய மூன்றும் ஞானிகளுக்கு மேலும் புனிதம் தரும் என்கிறார் கிருஷ்ண பகவான் பகவத்கீதையிலே. ஆசைகளும் பேராசைகளுமே நாம் பாவம் செய்வதற்கான காரணங்கள். இவைகள் நெஞ்சத்தை சுயநலமாக்கி சுருங்கச் செய்கிறது. இப்படிகளுக்கு தானம் ஒரு மிகச்சிறந்த மாற்று மருந்து. தானம் சுருங்கிய நெஞ்சத்தை பறந்து விரியச் செய்து பிறரின் துன்பங்களைக் கண்டு இரக்கம் கொள்ளச் செய்து அவர்கள் பால் அன்பும் பொழிந்திடச் செய்யும். தானம் செய்ய செய்ய மனிதனின் சுயநலம் குறைந்து பரந்த மனப்பான்மை வளர்கிறது.
மற்றவர்கள் படும் கஷ்டத்தை அவனால் உணர முடிகிறது. எனவே தானம் செய்யும் செயலானது சாதகனின் நெஞ்சத்தை கசிந்து உருக வைத்து மென்மையானதாகவும் ஆக்கிவிடுகிறது. அதனால் சென்ற செய்யுளில் அவன் வேண்டிக் கொண்டவாறு இறைவனின் தாமரை பாதம் அவன் நெஞ்சிலே மலர்ந்திட தேவையான தகுதியை தந்துவிடுகிறது. சுருங்கக்கூறின் தானம் நெஞ்சை தூய்மையாக்கி பக்குவப்படுத்துகிறது. அத்துடன் இறைவனை மட்டுமே நினைத்து தானமானது செய்யப்படும் பொழுது அப்பக்குவமடைந்த நெஞ்சினிலே இறைவனின் பாதங்கள் பதித்திட அது தேவையான தகுதியையும் தருகிறது. தானமும் இறை தியானமும் எவ்வாறு ஒருங்கி இணைக்கப்படும் பொழுது முக்தி அடையப்படுகிறது. தானம் எனப்படும் சொல் பரந்த அர்த்தத்தில் இங்கு உபயோகப்படுகிறது. ஒருவன் தனது சொத்தை அல்லது அதில் ஒரு பங்கை தருவது மட்டும்தான் தான தர்மம் என்று கொள்ளலாகாது. ஒருவன் தன் சிந்தனையிலும் உணர்ச்சியிலும் எண்ணங்களிலும் மனப்பாங்கிலும் ஆகிய அனைத்திலும் உதாரத்தன்மை உடையவனாக இருக்கக்கூடும், இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்களுடன் அனாவசியமாக சண்டை சச்சரவு இல்லாமல் ஒத்து வாழ முடியும். அவ்வாறு இருப்பதை சிறப்பு. ஒருவன் தன் சொத்து, கல்வி, திறமை, ஞானம் போன்ற எத்தனையோ விஷயங்களை தானமாக கொடுக்கலாம். ஆனால் ஞான தானமே தானம் அனைத்திலும் சிறந்ததாக எண்ணப்படுகிறது. எதனால் எனின் மற்ற எல்லா வகை தானங்களின் பலன் நீண்ட காலம் நிலைத்திருப்பதில்லை. ஞானதானம் மட்டுமே நிரந்தரமாக நன்மையை நல்குகிறது. தியாகமின்றி தான தர்மம் இல்லை. அனைத்து தான தர்மத்திலும் தன் இன்ப தியாகம் அடக்கம். தன்னுடைய சொந்த இன்பத்தை தியாகம் செய்யாமல் தான தர்மம் செய்ய முடியாது. அது உடல், உணர்ச்சி, அகந்தை ஆகியவற்றின் இன்பத்தை சம்பந்தப்பட்டதாக இருக்கக்கூடும். இப்படி தியாகமில்லாத தானம் தானம் ஆகாது. அது வெறும் ஆரவாரமாகும். பல்வேறு வகையான தானங்களை, தியாகங்களை சாதகன் செய்வது தன் இறுதி குறிக்கோளை அடைய உதவும் பயிற்சியே. இவ்வாறு அவன் செய்து பழகி வருவது கடைசியில் தன் உணர்வையே பேருணர்விலே தியானத்தின் மூலம் தன் இறுதி தியாகமாக அளித்திடுவதற்கே ஆகும். இப்படியாக தனது என்று சொல்வதற்கு ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் அனைத்தையும் பணம், திறமை, அகந்தி, கடைசியில் தன்னையே பரமனுக்கு சமர்ப்பணம் செய்து விட வேண்டும். எதையும் மிச்சம் வைத்துக் கொள்ளாமல் கொடுத்து விட வேண்டும். எதுவும் ஏதும் இருக்கக்கூடாது. தன் உணர்வு கூட அறவே இல்லாமல் போக வேண்டும். அதனால்தான் இந்த செய்யுள் இடுவாய் தானம் கொடுப்பாயாக என்று மட்டும் உபதேசிக்காமல் கரவாது இடுவாய், எதையும் ஒதுக்கி ஒழித்து வைக்காமல் அனைத்தையும் தானம் கொடுப்பாயாக என்று உபதேசிக்கிறது. மீதி இல்லாமல் எல்லாவற்றையும் கொடுப்பதுவே தானம். இப்படியாக தன்னிடம் இருக்கும் அனைத்தும் தானம் செய்யப்பட்டு அத்துடன் இறைவனை மேல் தியானம் செய்வதன் மூலம் தன் உணர்வு எனப்படும் தன்னையே வியாபித்திருக்கும் பேருணர்வு எனப்படும் பரமனில் அர்ப்பணிக்கப்படும் பொழுது கர்ம தலையானது அறுபட்டு சம்சார பந்தம் ஒரு முடிவிற்கு வருகிறது. தானம் வெளிப்படையான பொருளின் தியாகம், தியானம் அந்தரங்க ஆன்மீக தியாகம், புறத்தியாகம் தானம், அகத்தியாகம் தியானம். தானம் தியானத்திற்கு வகுவளித்து அதற்காக ஆயத்தத்தையும் செய்கிறது. செய்யுள் 2 சொல்லப்பட்ட எல்லாமற என்னை இழந்த நலம் என்ற நிலையை அடைவதற்கு உபயோகமான செயல்முறை பயிற்சி இந்த செய்யுளிலே உபதேசம்.
அங்கு சாதகன் பெருமானிடம் செய்யப்பட்ட பிரார்த்தனை, இங்கு சாதகனின் மனதிற்கு அளிக்கப்படும் உபதேசம். அங்கு அடைய வேண்டிய குறிக்கோள், இங்கு அதற்கான வழி எவ்வாறு அழகாக உண்மைகளை அருளாளர் அருணகிரியார் தந்தருளுகிறார் பார்த்தீர்களா? வினை வேதனை தொலைய வேண்டில் கரவாது இடுக, முருகனை தியானிக்க என்று அறிவுறுத்துகிறார். கரவாது இட வேண்டும், ஏனெனில் கரவாடும் மண்ணெஞ்சற்கு அரியான் இறைவன் என்கிறார் அப்பர் பெருமான். பரவப்பாடுவான் பரமனை ஏத்தார் இரவலர்க்கு ஈதலையாயினும் ஈயார் நரகத்தில் நிற்றீரோ என்கிறார் திருமூலர். மணிவாசக பெருமான் பாடுகிறார், வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினை பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய் கேடு உனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவலக்கடல் ஆய வெள்ளத்தே. இந்த திருவாசகத்தில் பாசம் அகலுவதற்கு ஒரு உபாயம் கூறுகிறார். அது இறைவனை ஏத்துவதே. கீதையிலும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சரம ஸ்லோகம் கூறியிருக்கிறார். வடமொழி சாஸ்திரத்தில் பந்தத்தையும் அதை அகற்றும் வழிகளை கூறும் இடத்தை சரம ஸ்லோகம் என்பார்கள். அந்த வகையிலே அருணகிரியார் கூறும் சரம ஸ்லோகம் தான் இந்த அனுபூதி. சர்வதர்மான் பரித்யஜ மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் துவாம் மோட்சயின் மாற்று சுக. இங்கு இரண்டு உபாயங்கள் கூறப்படுகின்றன. சர்வதர்மான் பிரஜ என்பது விடுவாய் வினை யாவையுமே என்றும், மாமேகம் சரணம் பிரஜ என்பது அனுபூதியில் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் என்று வருகிறது. நமது அருணகிரியார் மூன்றாவது உபாயமாக கரவாதி இடுவாய் என்கிறார். இது வெறும் தர்ம சிந்தனை மட்டுமன்று, இதில் ஒரு சித்தாந்த கருத்தும் இருக்கிறது. எந்த பொருளை பிறருக்கு கொடுத்து விடுகிறோமோ அக்கணமே அதன் மேல் உள்ள பற்றும் ஒழிந்துவிடும். விடுவாய் விடுவாய் என இருமுறை சொல்வதின் கருத்து என்ன எனில், தீவினைகளை செய்யாமல் விட்டுவிடு, நல்வினைகளை செய்யும் பொழுது அவற்றின் பலனை எதிர்பார்ப்பதையும் விட்டுவிடு. ஏனெனில் இரும்பு சங்கிலியானாலும் தங்க சங்கிலியானாலும் விலங்கு விலங்குதானே. இப்படி வினைகளை விட்டு விடுவதினால் நெடுவேதனையாகிய பெருமை நோய் அகலும். கந்த கடவுளின் திருவடிகளை தியானிப்பதனால் மனம் ஒரு லயத்தை அடையும். அதனால் பிராரப்தம் ஒழிந்துவிடும். உய்யும் வழி இரண்டு. பறவை பறப்பதற்கு வசதியாக இரு இறகுகள் இருப்பது போல மாந்தர் உய்யும் வழி என்று இறப்பார்க்கு இடுவது ஒன்று, மற்றொன்று இறைவனை நினைப்பதாகும். வினைகளே இன்ப துன்பங்களுக்கு காரணம். வினைகள் ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்தம் என்றும், நல்வினை தீவினை என்றும், இன்ப துன்பங்கள் வினையால் ஆதி தெய்வீகம் தெய்வத்தால் வரும் இன்ப துன்பங்கள், ஆதி பௌதிகம் ஐம்பெரும் பூதங்களால் வருவன, ஆதி ஆத்மீகம் உயிர்களால் வருவன. அதனால் வினைகள் யாவையும் விட்டுவிடு விட்டுவிடு என்று அடுக்கு தொடரால் கூறி அருளியிருக்கிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து.